ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கு மார்கழி மாதம் இருபத்தி ஒன்பதாவது நாள், மார்கழி மாதத்தினுடைய நிறைவு நாள். இன்றைக்கு நாம் பாராயணம் பண்ண வேண்டிய திருப்பாவையினுடைய இருபத்தி ஒன்பது மற்றும் முப்பதாவது பாசுரம், திருப்பள்ளி எழுச்சியினுடைய ஒன்பது மற்றும் பத்தாவது பாடல்கள், அதனுடைய பொருள், இது எல்லாமே இன்னைக்கு பதிவில் பார்க்கலாம். முதல்ல திருப்பாவையினுடைய இருபத்தி ஒன்பதாவது பாசுரம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்துன் பொற்றாமரையடியே போற்றும் பொருள் கேளாய், பெற்றம் மெய் துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவல் எங்களை கொள்ளாமல் போகாது, இற்றை பறை கொள்வான் அன்று காண் கோவிந்தா, எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே யாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம், மற்றை நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். இது ஆண்டாள் நாச்சியார் அருளியிருக்கின்ற திருப்பாவையினுடைய இருபத்தி ஒன்பதாவது பாசுரம். இந்த பாசுரத்தினுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரையடியே போற்றும் பொருள் கேளாய் அப்படின்னு ஆரம்பிச்சிருக்கிறாங்க ஆண்டாள் நாச்சியார். அதாவது கண்ணா, இந்த சிற்றஞ்சிறுகாலே, இந்த அதிகாலையிலேயே உன்னுடைய பொன் போன்ற தாமரை பாதங்களை நாங்க எதற்காக வணங்க வந்திருக்கிறோம் அப்படிங்கிறத உனக்கு தெரியுமா? நீ கேளு, எதற்காக நாங்க வ- வணங்க வந்திருக்கோம்னு நீ கேட்கணும். எதற்காக அப்படின்னா, பெற்றம் மேய்த்துண்ணும் குலத்திலே பிறந்த நீ, அதாவது எங்க கூட சேர்ந்து பசுக்களை மேய்த்து பிழைக்கும் ஆயர் குலத்திலே நீ பிறந்தாய். அதனால எங்களுடைய இந்த சிறு விரதத்தை கண்டு கொள்ளாமல் போகாதே அப்படின்னு கேட்குறாங்க கண்ணன் கிட்ட ஆயர் குலத்து பெண்கள். இற்றை பறை கொள்வான் அன்று காண் கோவிந்தா, நீ தருகின்ற சிறு பொருட்களுக்காக, அதாவது பணம், நகை, இந்த மாதிரி ஒரு சிறு பொருட்களுக்காக நாங்கள் இந்த விரதத்தை மேற்கொள்ளவில்லை. எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே யாவோம். என்றைக்குமே ஏழேழு பிறவிகளிலுமே நீ எங்கள் குலத்திலே பிறக்க வேண்டும், எங்களை உன்னுடைய உறவினர்களாக ஏற்க வேண்டும். உனக்கு மட்டுமே உற்றோமே யாவோம், உனக்கே நாம் ஆட்செய்வோம், உனக்கு மட்டுமே சேவை செய்கின்ற பாக்கியத்தையும் நீ தர வேண்டும். இதற்காகத்தான் இந்த அதிகாலையிலேயே உன்னுடைய பொன் போன்ற தாமரை பாதங்களை வணங்குவதற்காக வந்திருக்கின்றோம். இந்த பாக்கியத்தை தான் நீ எங்களுக்கு தரணும். நீ எங்க குலத்துல பிறக்கணும், எங்க கூடவே இருக்கணும், எங்களுக்கு தான் நீ உறவினர்களாகவும் இருக்கணும், உனக்கு மட்டுமே சேவை செய்கின்ற பாக்கியத்தை நீ தர வேண்டும். இதற்காகத்தான் நாங்கள் உன்னை வணங்க வந்திருக்கிறோம். இந்த பாக்கியத்தை மட்டும் தர வேண்டும். இது தவிர மற்ற விருப்பங்கள் வேற ஏதாவது எங்க மனசுல ஆசைகள் இருந்தது அப்படின்னா அந்த விருப்பங்களை எல்லாம் நீயே அழித்து விடுன்ட்டாங்க. இது மட்டுமே எங்களுக்கு போதும். அப்படி தெரியாம எங்களுடைய மனசுல வேற ஏதாவது ஆசைகள் இருந்ததுன்னா அது எங்களுக்கு வேண்டாம், அதை நீயே அழிச்சிடு அப்படின்னு சொல்றாங்க.
எவ்வளவு காதல் பார்த்தீங்களா கண்ணன் மேல அந்த ஆயர் குலத்து பெண்களுக்கும் ஆண்டாள் நாச்சியாருக்கும். அடுத்ததாக திருப்பாவையினுடைய நிறைவு பாசுரம் முப்பதாவது பாசுரம். பாசுரம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். வங்க கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேயிழையார் சென்றிறைஞ்சி அங்க பறை கொண்ட வாற்றை அணிப்புதுவை பைங்கமல தன் தெரியில் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்க தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கு இப்பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்வரை தோள் செங்கண் திருமுகத்து செல்வ திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் எம்பாவாய். அழகான பாடல், நிறைவு பாடல். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அலைகள் நிறைந்த பாற்கடலை கடைந்த மாதவனும், வங்கக்கடல் கடைந்த மாதவனை, கேசவனை, கேசி என்கின்ற அரக்கனை கொன்ற கேசவனும் ஆகிய அந்த கண்ணனை திங்கள் திருமுகத்து சேயிழையார் சென்றிறைஞ்சி, சந்திரனை போன்ற அழகு முகம் கொண்ட அணிகலன்கள் அணிந்த பெண்கள் சேயிழையார் சென்று இறைஞ்சி, அந்த பெண்களெல்லாம் சிரமப்பட்டு தரிசித்து பாவை விரதம் இருந்த பலனை பெற்ற விபரத்தை, பாவை விரதம் மேற்கொண்டு அதற்குரிய பலனை பெற்ற விபரத்தை ஸ்ரீவில்லிபுத்தூரைச் சேர்ந்த குளிர்ந்த தாமரை முகத்தையுடைய பெரியாழ்வாரின் பெண்ணான ஆண்டாள் இனிய தமிழிலே முப்பது பாடல்களை கொண்டு பாடி பாமாலை தொடுத்திருக்கின்றாள் அந்த சூடி கொடுத்த சுடற்கொடி. இதனை படிப்பவர்கள் உயர்ந்த தோள்களை உடையவனும் அழகிய கண்களை உடைய திருமுகத்தை கொண்டவனுமாகிய செல்வத்திற்கு அதிபதியுமாகிய திருமாலினுடைய ஆசியோடு எங்கே சென்றாலும் செல்வ செழிப்போடு இன்பமோடு வாழ்வார்கள் அப்படின்னு இந்த முப்பது பாடல்களையும், திருப்பாவையினுடைய முப்பது பாடல்களையும் எவரொருவர் பாடி வழிபாடு செய்கின்றார்களோ, அந்த கண்ணனையும் மகாலட்சுமி தாயாரையும் பாடி வழிபாடு செய்கின்றார்களோ அவர்கள் எங்கே சென்றாலும் செல்வ செழிப்போடு வாழ்வார்கள் அப்படின்னு ஆண்டாள் நாச்சியார் ஆசிர்வாதம் தருவது போலவே நிறைவு பாடலை நிறைவு செய்திருக்கின்றார். அடுத்ததாக திருப்பள்ளி எழுச்சியினுடைய ஒன்பதாவது பாடல். முதல்ல பாடல் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். விண்ணகத் தேவரும் நண்ணவும் மாட்டா விழுப்பொருளே உன் தொழும்பு அடியோங்கள் மண்ணகத்தே வந்து வாழச் செய்தோனே வன் திருப்பெருந்துறையாய் வழியடியோம் கண்ணகத்தே நின்று கழிதரு தேனே கடல் அமுதே கரும்பே விரும்பும் அடியார் எண்ணகத்தாய் உலகுக்கு உயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, விண்ணகத்தேவரும் நண்ணவும் மாட்டா, விண்ணுலகிலே இருக்கின்ற தேவர்களாலும் கூட நெருங்க முடியாத சிறந்த பொருளான எம்பெருமான் சிவபெருமானே, உன்னை வணங்கும் அடியவர்களுக்காக நீ இந்த மண்ணுலகிற்கு வந்து அருள் செய்து வாழ வைத்தாய். வளம் நிறைந்த இந்த திருப்பெருந்துறையிலே வசிப்பவனே, பரம்பரை பரம்பரையாக உனக்கு பணி செய்யும் அடியவர்களினுடைய கண்களுக்கு மட்டுமே தெரிகின்ற இனிமையான தேனை போன்றவனே, பாற்கடலிலே கிடைத்த அமுதமே அப்படின்னு சொல்றாங்க. பாற்கடலிலே கிடைத்த அந்த விஷத்தை பருகி அனைவரையும் வாழச் செய்தவர் எம்பெருமான் சிவபெருமான். அதனால் அல்லவோ மாணிக்கவாசக பெருமான் பாற்கடலிலே கிடைத்த அமுதமே எம்பெருமான் சிவபெருமான் அப்படின்னு பாடியிருக்கார் பார்த்தீங்களா? பாற்கடலிலே கிடைத்த அமுதமே, கரும்பே, உன்னை அணுகும் அடியவர்களின் எண்ணங்களிலே நீக்கமற நிறைந்திருப்பவனே, நீயே இந்த உலகத்தின் உயிர். எம்பெருமானே, நீ கண் விழித்தால் அல்லவோ இந்த உலகம் வாழும். அதனால துயில் எழுந்து எங்களுக்கு அருள் புரிவாயாகன்னு துயில் எழுப்புகின்றார் மாணிக்கவாசக பெருமான். அடுத்ததாக திருப்பள்ளி எழுச்சியினுடைய நிறைவு பாடல் பத்தாவது பாடல். முதல்ல பாடல் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். புவனியில் போய் பிறவாமையில் நாள் நாம் போக்குகின்றோம் அவமே இந்த பூமி சிவன் உய்யக் கொள்கின்றவாறென்று நோக்கி திருப்பெருந்துறையுறைவாய் திருமாலாம் அவன் விருப்பெய்தவும் மலரவன் ஆசைப்படவும் நின்னலர்ந்த மெய் கருணையும் நீயும் அவனியிற் புகுந்தமை ஆட்கொள்ள வல்லாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. இது மாணிக்க வாசக பெருமான் அருளியிருக்கின்ற திருப்பள்ளி எழுச்சியினுடைய நிறைவு பாடல். இதனுடைய பொருள் என்னன்னு பார்த்தோம்னா, திருப்பெருந்துறையிலே வசிக்கின்ற எம்பெருமான் சிவபெருமானே, பூமியிலே பிறந்த அடியார்களெல்லாம் சிவனாலே ஆட்கொள்ளப்படுகின்றார்கள். ஆனால் நாங்கள் பூமியில் பிறக்காத காரணத்தால் வீணாக நாளை போக்குகின்றோமே அப்படின்னு திருமாலும் அவரது உந்தி தாமரையிலே பிறந்த மலரவனான பிரம்மாவும் வருந்துகின்றார்களாம். ஏன் அப்படின்னா, நாங்க பூமியில பிறக்காத காரணத்தினாலதான் உன்னை வணங்க முடியாமல் போய்விட்டதே அப்படின்னு வருந்துறாங்களாம். எனவே நீ உண்மையான கருணையோடு இந்த உலகத்திற்கும் வந்து எங்களை ஆட்கொள்ள வல்லவனாக இருக்கின்றாய். எவருக்குமே கிடைக்காத அமுதமே நீ பள்ளி எழுந்தருள்வாயாக. பூமியில பிறக்கலனாலும் அந்த உலகத்திலிருந்து எங்களுக்காக இந்த உலகத்திற்கு வந்து எங்களுக்கும் கருணை செய்கின்றாய் அப்படின்னு சொல்றாங்க. எவருக்குமே கிடைக்காத அமுதமே ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயேன்னு துயில் எழுப்புகின்றார் மாணிக்கவாசக பெருமான். இந்த மண்ணுலகத்திலே பிறந்த நமக்கும் சரி, விண்ணுலகத்திலே இருப்பவர்களுக்கும் சரி, எல்லாரையும் கருணையோடு ஆட்கொள்பவர் எம்பெருமான் சிவபெருமான். அவரை தூய்மையான மனத்தோடு தூய்மையான பக்தியோடு நாம பக்தியை மட்டும் செலுத்தினால் போதும். இந்த மானிட பிறவியை வீண் செய்யாமல், இந்த மானிட பிறவி எடுத்ததன் பயனாக அதனுடைய பயனை அறிந்து எம்பெருமான் சிவபெருமானை மனதார துதித்து வழிபட்டோமேயானால் இந்த உலகத்திற்கு பிறகு அந்த உலகத்திலும் நம்மை நல்லபடியாக வாழச் செய்வார். அவருடைய பெரும் கருணையினாலே நம்மை ஆட்கொள்வார். அதில் எந்த ஒரு சந்தேகமுமே வேண்டாம். இந்த மார்கழி மாதம் முழுக்கவுமே திருப்பாவையினுடைய முப்பது பாசுரங்கள், திருவெம்பாவை பாடல்கள், திருப்பள்ளியெழுச்சி பாடல்கள் இது அனைத்தையுமே தங்களோடு பகிர்ந்து கொள்ள கிடைத்த இந்த பாக்கியத்தை அருளிய எம்பெருமான் சிவபெருமானுக்கும் அந்த ஆண்டாள் நாச்சியாருக்கும் எம்பெருமான் கிருஷ்ண பரமாத்மாவிற்கும் என்னுடைய கோடானு கோடி நன்றிகளை தெரிவித்து கொண்டு இந்த முப்பது நாட்களும் இந்த பாசுரங்களையும் பாசுரங்களின் பொருளையும் கேட்டு பயன்பெற்ற உங்களுக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். அனைவருக்கும் எனது இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவிலை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.